Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி மே பதினெட்டு இன எழுச்சி மாநாடு நடக்க போகிற நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி கோவை கொடிசியா மைதானத்தில் இந்த மிகப்பெரிய ஒரு மாநாடானது நடக்க இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். எனவே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த உறவுகள் அங்கங்கே இருந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியோட ஆங்காங்கே இருக்கிற உறவுகள், நாம் தமிழர் கட்சி உறவுகள் கிளம்பிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஒரு பக்கம் திருச்சி, ராணிப்பேட்டை, அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தொகுதிகளிலுமே இருந்து மிகப்பெரிய ஒரு பெரிய படையோட நாம் தமிழர் கட்சியினர் எல்லாருமே கோவையை நோக்கி பயணம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கோவை இப்போவே வந்து கூட்ட நெரிசலாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதாவது வந்து போகிற இடங்கள் ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஏற்படுது அப்படின்ற அளவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினர் மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக வந்து அங்கே போயிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. நிறைய மண்டபங்கள் புக் பண்ணப்பட்டிருக்கு, மூணு மண்டபங்கள் புக் பண்ணப்பட்டிருக்கு. உறவுகள் இருந்தால் அங்கே போய் தங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி நாலு பஸ் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அங்கே வர உறவுகளுக்கு இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரணும் அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து உறவுகளுக்கு பஸ்ஸுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இந்த பொதுக்கூட்டம் நடக்க இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி, மதுரை, அப்புறம் சென்னை, திருச்சி, ராணிப்பேட்டை எல்லா தொகுதிகளிலுமே இருந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் படையாக வந்து இப்போ வந்து நோக்கி பெங்களூர்ல இருந்து கர்நாடக தமிழர்கள் நிறைய பேர் எல்லாருமே வந்து இன எழுச்சி மாநாடுக்கு வந்து மிகப்பெரிய திடலாக கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இந்த வாட்டி மிகப்பெருசாக இருக்க போகுது அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த மாநாடானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல பிரதிபலிக்கும் அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய மாநாடாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.